என் வாழ்க்கையில் எவ்வளவோ துன்பங்களை அனுபவித்திருக்கிறேன். ஆனால் அதில் ஒன்றை கூட என் இதழ்களுக்கு நான் தெரியப்படுத்தியது இல்லை. அது வழக்கம் போல் சிரித்து கொண்டே இருக்கும். இந்த வாக்கியங்களுக்கு சொந்தக்காரரும் வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பார்கள். அப்படி பார்த்தால் நம்மை வாய்விட்டு சிரிக்க வைப்பவர்கள் மருத்துவர்களுக்கு சமம் என்று சொல்லலாம் என்று சொல்லலாம். உலகில் அதிகமானோரை சிரிக்க வைத்தவர் யார் என்று கேட்டால் ஒரே ஒரு பெயரைத்தான் வரலாறு புன்னகையுடன் சொல்லும். மூக்கிற்கு கீழே ஒட்டி வைத்தாற் போல ஒரு சிறிய மீசை, கிழிந்த கோட், தலைக்கு பொருந்தாத தொப்பி, தொல தொலவென பேண்ட், காலுக்கு பொருந்தாத ஷூ, சிரிக்க வைக்கும் வித்தியாசமான நடை, வலிகளை மறக்க வைக்கும் புன்னகை என தனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொண்டவர்தான் சர் சார்லஸ் ஸ்பென்சர் சாப்ளின் என்னும் இயற்பெயர் கொண்ட charlie chaplin. இன்று நாம் திரைப்படங்களில் நகைச்சுவை வசனங்களை கேட்டு சிரிக்கின்றோம். ஆனால் ஊமை படங்கள் மட்டுமே வெளிவந்த ஒரு காலகட்டத்தில் மொழியின் துணையின்றி வசனம் ஏதும் பேசாமல் தன் உடல் அசைவினால் ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்தவர்தான் charlie chaplin. பல்லாயிரக்கணக்கான திரை ரசிகர்களுக்கு நகைச்சுவை என்னும் மருந்து தந்த அந்த மாபெரும் கலைஞனின் வாழ்க்கை எவ்வளவு சோகம் நிறைந்தது தெரியுமா? சோகத்திலும் சிரித்த அந்த உன்னத கலைஞனின் கதையை தெரிந்து கொள்வோம். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதுல ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி லண்டன்ல ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்த charlie chaplin அவருடைய குழந்தை பருவமானது அவ்வளவு இனிமையானதாக இல்லை. பல்வேறு துன்பங்கள் துயரங்களுக்கு மத்தியில இருந்ததா கூறப்படுது. அவர் பிறந்த சில தினங்களிலேயே இசைக்கலைஞர்களான அவருடைய பெற்றோர் சார்லஸ் அண்ணாவும் ஆரியட்களும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிகிறாங்க. குடிபோதைக்கு அடிமையான சாப்ளின் தந்தை குடும்பத்தை பிரிந்த சில ஆண்டுகளிலேயே உடல்நலக் குறைவால மரணம் அடைகிறார். தொடர் குடும்ப பிரச்சனைகளால் மன அழுத்தத்துக்கு ஆளானார் தாய் ஆரியட். இதனால் பேசும் திறனை இழந்த ஆரியட்டுக்கு மனநல பாதிப்பு ஏற்படுது. எனவே அவர் சிகிச்சைக்காக மனநல காப்பகத்துக்கு அனுப்பப்படுறாரு. ஆன்வில் என்னும் ஆதரவற்ற சிறுவர்களுக்கான இல்லத்தில் சாப்ளின் சேர்க்கப்படுறாரு. அங்கே சாப்ளின் சந்தித்ததையெல்லாம் வாழ்வில் ஒருபோதும் எதிர்பார்த்திராத துயரங்களை மட்டுமே. தனிமையும் உடல் உபாதைகளும் அவரை மிகவும் வாட்டியது. ஆனால் அவை அனைத்தையும் சகித்துக் கொண்டு அங்கேயே சிறிது காலம் வாழ்ந்தார் சாப்ளின்.
நகைச்சுவை நடிகனா அனைவருடைய மனதையும் கொள்ளை கொண்ட charlie chaplin ஐந்து வயதிலேயே நடிக்க ஆரம்பிக்கிறாரு. முதன் முதல்ல ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலுல மியூசிக் ஹாலில் நடிக்க ஆரம்பிக்கிறார். தன் அம்மாவோடு சேர்ந்து சில நாடகங்களையும் நடிக்கிறாரு. சிறு பையனாக சார்லியின் குறும்புத்தனமான நகைச்சுவை பார்வையாளர்களை கவருது. விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பது போல பின்னாளில் உலகத்தையே தன்னுடைய நகைச்சுவை நடிப்பால் கட்டி போட போகிறவர் என்பது சிறு வயதிலேயே அவருக்கு இருந்த ரசிகர்கள் மூலம் உறுதியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி நாலாவது வயதுல கீஸ்டோன் பிலிம் ஸ்டுடியோ என்ற அமெரிக்காவுடைய ஒரு மிகப்பெரிய திரைப்பட நிறுவனம் அவருக்கு ஒரு வாய்ப்பை வழங்குறாங்க. இவ்வாறு அவர் அமெரிக்காவுக்கு குடிபெயர்றாரு. மேக்கிங் எ லிவிங் என்ற தனது முதல் திரைப்படத்துல ஒரு கருப்பு கோட்டும் பெரிய தொப்பியும் நீர் யானை மீசையும் கண்ணாடியும் அணிந்து நடிக்கிறாரு. அதுவே charlie chaplin அடையாளமாகவும் மாறுது. தன்னுடைய இருபத்தி ஐந்தாவது வயதுல டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆஃப் லவ் அப்படின்னு ஒரு திரைப்படத்தை அவரே இயக்கி நடிக்கிறாரு charlie chaplin. அதன் பிறகு பல படங்கள் அவருடைய கைவண்ணத்துல மலர்ந்தன. தனது எல்லா படங்களிலும் எல்லாரையும் சிரிக்க வைத்த சாப்ளினின் திருமண வாழ்வில் கசப்பு மேல் கசப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல பதினாறு வயது நடிகை மில்ரெட் ஆரியை காதலித்து திருமணம் செய்து கொள்றாரு. அந்த ஆண்டு அவர்களுக்கு பிறந்த முதல் குழந்தை மூன்றே நாட்கள்ல இறந்து போகுது. பின்னர் இருவரும் விவாகரத்து செய்து கொள்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பதினாறு வயது லீட்டா கிரே என்ற நடிகையை காதலித்து இரண்டாவது திருமணம் செய்து கொள்றாரு. இரண்டு பிள்ளைகள் பிறந்தாலும் அந்த திருமணம் மூன்று ஆண்டுகள் தான் நீடித்தது. இறுதியாக ஊனா ஒனில் என்ற பெண்ணை மணந்து கொண்ட பின்னர் தான் ஏழு பிள்ளைகளை ஏழு பிள்ளைகளை பெற்று மகிழ்ச்சியா வாழ்றாரு charlie chaplin. charlie chaplin ஒரு முறை நியூயார்க் வராரு. இந்த விஷயம் எப்படியோ அவருடைய முதல் காதலியை எட்டிக்கு தெரிய வருது. எட்டி அவரை தேடி வந்து பாக்குறாங்க. அவருடைய கைகளை பிடிச்சிட்டு, உங்களுடைய அருமை தெரியாம அப்ப உங்களை நான் நழுவ விட்டுட்டேன், நீங்க லண்டன் பக்கம் வந்தா தயவு செய்து ஒரு தடவை எனக்கு தகவல் சொல்லி அனுப்புங்க, உங்களை பார்க்க நான் ஓடோடி வரேன், கடைசியா உங்க கையை பிடிச்சிட்டு அழுகணும் போல தோணுது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனேயே லண்டன் புறப்படுறாரு சாப்ளின். ஒரு காலகட்டத்துல லண்டன்ல பசியும் பட்டினியுமா வீதி வீதியா அலைஞ்ச நம்முடைய charlie chaplin அதே லண்டனுக்கு அவர் வருகின்ற பொழுது அவருடைய வருகைக்கு விழா கோலமா காட்சி அளிக்குது. மக்கள் அலை மோதுறாங்க. அந்த அலையோட அலையா அவருக்கு ஒரு பேர் அதிர்ச்சி செய்தி ஒண்ணு வருது. யாரை பார்க்கணும்னு போனாரோ அந்த காதலி இந்த முறையும் அவரை ஏமாத்திட்டாங்க. காதலியோட மரண செய்தி தான் வந்தது. ஏற்கனவே காதல் தோல்வியால் செத்துக்கிட்டு இருந்த charlie chaplin இன்னொரு முறையும் செத்து போனார். இந்த அதிர்ச்சிகரமான செய்தி கூடவே இன்னொரு பேர் அதிர்ச்சி ஒண்ணு வருது. அதுதான் அவங்க அம்மாவோட மரணம். அதுக்கு மேலையும் அழுகை தாங்காம ஓன்னு கதறி அழுகுறார். காலங்கள் கடந்தன. அதன் பிறகு பல திரைப்படங்கள் அவருடைய பேரை இன்னைக்கும் சொல்ற அளவுக்கு நிலைநிறுத்துற மாதிரி பல திரைப்படங்கள் கொடுத்தார். சார்லி சாப்ளினுடைய முதல் முழு நீள படமான த கிட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெளிவருது. தனது ஆரம்ப வாழ்க்கையை அதில் சித்தரித்திருந்தார். அது மிக பெரும் வெற்றி பெற்று சாப்ளினுக்கு பெரும் புகழை சேர்த்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல த கோல்ட் ரஷ் அப்படின்ற இன்னொரு படமும் சார்லி சாப்ளினுடைய படம் வெளிவருது. இந்த படம் தான் சாப்ளினுடைய புகழை புதிய உச்சத்துக்கு கொண்டு செல்லுது. அந்த படத்தின் மூலம் நான் நினைவு கூறப்பட விரும்புகிறேன் என்று அவரே ஒரு முறை கூறியிருக்கார். அதன் பிறகு பல புகழ்பெற்ற படங்களை தந்தார் சாப்ளின். பல ஆண்டுகள் அமெரிக்காவில் இருந்தும் அவர் பிரிட்டிஷ் குடியுரிமையை விட்டுக் கொடுக்கல. மேலும் அவர் கம்யூனிஸ்டுகளை ஆதரிப்பவர் என்ற சந்தேகம் அமெரிக்காவில் நிலவியது. இந்த சந்தேகம் அவருடைய வாழ்க்கையை திசை திருப்பியது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல த லயன் லைட் என்ற ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற படத்தை சாப்ளின் கொடுக்கிறாரு. அந்த படம் வெளியான பிறகு தனது மனைவி பிள்ளைகளுடன் விடுமுறைக்காக இங்கிலாந்து செல்றாரு. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சாப்ளின் மீண்டும் அமெரிக்காவிற்கு நுழையக்கூடாது என்று அறிவிக்குது அமெரிக்க அரசாங்கம். மனம் தளராத சாப்ளின் சுவிட்சர்லாந்துல குடியேறி தொடர்ந்து படங்கள் செய்ய ஆரம்பிக்கிறார். சாப்ளின் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல தன்னுடைய சுயசரிதையை வெளியிடுறாரு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தன்னுடைய கடைசி படத்தையும் எடுத்து முடிக்கிறாரு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஒரு மிகப்பெரிய அதிசயம் ஒன்று நடக்குது.
திரைத்துறையில பல உன்னத படைப்புகளை தந்தவர் என்பதையும் மறந்து எந்த தேசம் அவரை தனது எல்லைக்குள் மீண்டும் நுழையக்கூடாது என்று கட்டளையிட்டதோ அதே அமெரிக்கா இருபது ஆண்டுகள் கழித்து சாப்ளினை திறந்த கைகளுடன் வரவேற்றது. அந்த ஆண்டில் அமெரிக்காவில் அவருக்கு அகாடமி விருதுகள் விழாவில் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்படுது. அதோடு Los Angeles Walk of Fame என்கின்ற நட்சத்திர பட்டியலில் சாப்ளின் பெயர் மீண்டும் சேர்க்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தனது இரண்டாவது புத்தகத்தை வெளியிடுறாரு சாப்ளின். அதற்கு அடுத்த ஆண்டு அவருக்கு சர்பட்டம் வழங்கி கௌரவிக்கிறாங்க எலிசபெத் ராணியார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல சாப்ளினுடைய வாழ்க்கை வரலாறை திரைப்படமா எடுக்கிறாங்க. இதனை இயக்கியவர் வந்து இயக்கியவர் வந்து ஆஸ்கர் விருது பெற்ற சர் ரிச்சர்ட் என்பவர் தான் இயக்குறாரு. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற நகைச்சுவையாளர்களின் நகைச்சுவையாளர் கருத்து கணிப்புல உலகத்தின் தலை சிறந்த இருபது நகைச்சுவை நடிகர்களின் ஒருவராக சாப்ளினை தேர்ந்தெடுக்கிறாங்க. சாப்ளின் இருமுறை சிறப்பு ஆஸ்கர் விருது பெறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல சிறந்த இசை அமைப்பாளருக்கான விருது கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இங்கிலாந்து அரசு இவரது உருவப்படத்தை அஞ்சல் தலை ஒன்றுல வெளியிட்டு பெருமை சேர்க்கிறாங்க. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு அமெரிக்க அஞ்சல் தலையிலும் இடம் பெறாரு. கண்டங்களை தாண்டியும் அவருக்கு வரவேற்பும் அங்கீகாரமும் கிடைத்தது. நமது இந்திய அரசாங்கமும் அவருடைய தபால் தலையை வெளியிட்டு ஒரு கலைஞனுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செய்தது. உண்மையாகவே சிரிக்க வேண்டுமென்றால் உங்கள் வலியை வைத்துக் கொண்டு நீங்கள் விளையாட வேண்டும். வலிக்கு உண்மையான நிவாரணமும் ஓட்ட மருந்தும் சிரிப்புதான் என்று கூறுகிறார் சாப்ளின். இப்படி இப்படி கூறியதோடு மட்டுமல்லாமல் வாழ்ந்தும் காட்டினார். சிரிக்காத நாட்கள் எல்லாம் வீணான நாட்கள் தான் என்பதை உணர்ந்து தான் சிரிக்காவிட்டாலும் தன் மூலம் மற்றவர்கள் சிரிக்க வேண்டும் என வாழ்ந்து காட்டியவர் charlie chaplin. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு கிறிஸ்துமஸ் தினத்தன்று தனது எண்பத்தி எட்டாவது வயதுல காலமானார் charlie chaplin.
அன்று வரை சார்லி சாப்ளினை பார்த்து சிரிக்க மட்டுமே கற்றுக்கொண்டிருந்த உலகம் அன்று முதல் முறையாக அவரை பார்த்து அழுதது. சுவிட்சர்லாந்தின் வேவு என்னும் இடத்துல கல்லறையில் அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. ஆனா அடக்கம் செய்யப்பட்ட சில தினங்களிலேயே உறவினர்கிட்ட இருந்து பணம் பறிப்பதற்காக அவருடைய உடல் கல்லறையிலிருந்து திருடப்படுது. பிறகு சாப்ளினுடைய உடல் பதினோரு வாரங்களுக்கு பிறகு சுவிட்சர்லாந்தின் ஜெனிவா ஆத்துக்கு பக்கத்துல கைப்பற்றப்படுது. அதன் பிறகு ஆறு அடியில ரொம்ப கடினமான சிமெண்ட் கலவையால கல்லறை உருவாக்கப்பட்டு அங்கு அவர் புதைக்கப்படுறாரு. அவருடைய நினைவா இன்னைக்கு வரைக்கும் ஒரு சிலை அங்கு அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாம charlie chaplin நினைவா அவருடைய முழு உருவ சிலை லண்டன், சுவிட்சர்லாந்து, அயர்லாந்து போன்ற நாடுகள்ல வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் சொல்லொன்னா துயரங்களையே அடைந்தாரு charlie chaplin. வாழ்க்கை அவரை ஒவ்வொரு முறையும் காயப்படுத்திய போதும் புன்னகையால் அவற்றை வென்று காட்டிய உன்னத கலைஞன் அவர். அவர் ஒரு முறை சொல்றாரு, மழையில் நனைந்து கொண்டு செல்வது எனக்கு மிகவும் பிடிக்கும். காரணம், அப்பொழுதுதான் நான் அழுவது மற்றவர்களுக்கு தெரியாது என்ற அவரின் இந்த வரிகளே சாப்ளின் வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும் என்பதற்கு இது ஒரு சான்று. நிஜ வாழ்க்கையில் ஏற்பட்ட தன் சோகங்களை எல்லாம் மறைத்து மற்றவர்கள் முன்பு மகிழ்ச்சியாகவே இருப்பதாக காட்டிக்கொண்டு திரையில் நம்மையெல்லாம் கவலைகளை மறந்து வயிறு குலுங்க சிரிக்க வைத்தவர் தான் charlie chaplin. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய துன்பங்களை துயரங்களை வெளியில காட்டிக்கொள்ளாமல் நாம் இலக்கை நோக்கி கடந்து செல்வோம். புன்னகையோடு வாழ்வில் தொடர்ந்து பயணிப்போம். குறைகளை கீழே பகிருங்கள். வாழ்வில் தொடர்ந்து முயற்சிப்போம். நன்றி.